இன்னும் ஒரு ஆளையும் காணோம். கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வரிசையில் நிப்பானுங்க. இன்னைக்கு காந்தி ஜெயந்தி கூட இல்ல. சிக்கன் வாங்கிட்டு வர சொன்னா முட்டை வாங்கிட்டு வந்தது பாரு மூதேவி. இன்னைக்கு வரட்டும், மூஞ்சி மேலே குத்துறேன்.
எங்கடா இந்த மாம்சம் காணோம்? அவரு நம்மள மாதிரி நடந்து வந்தா ஓகே, ஆமை மாதிரி இப்படி மிதந்து தானே வருவாரு. யோ மாம்சே, இங்கதான் ஏன் பண்ற?
நான் எதனா பண்றனோ இல்லையோ, நீ நல்லா பண்ற.
மாம்சே, நேத்து நான் உன்னை அடி வாங்க விட்டது இன்னும் மறக்கலையா? வா கடைக்கா போவோம்.
நான் சமைக்கிற வாசனைல அவன் அவன் தூங்கி இருந்தா கூட எழுந்து ஓடியாடணும் பாரு இன்னைக்கு.
தாத்தா, எங்க அம்மா சொன்னாங்க எனக்கு தான் நிறைய வாங்கி தரணும்னு.
அம்மா இது மாதிரி இந்த கிறிஸ்மஸ்ஸு, காலாண்டு லீவு, அரையாண்டு லீவு, அப்புறம் ஜனவரி ஒன்றாம் தேதி பொங்கல் லீவு, இந்த லீவெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லிடணும் ஸ்கூலில்.
தாத்தா, அப்புறம் எப்படி தாத்தா நான் உங்களை பாக்குறது?
குண்டு வெங்காயம் என்ன பார்க்கலன்னு உனக்கு அவ்வளோ கவலையாடா? நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத. தாத்தா சாயங்காலமாக போய் ரெண்டு போட்டோ எடுத்துன்னு வரேன். போட்டோ எடுத்துன்னு வந்து உங்ககிட்ட ஒரு போட்டோ குத்துறேன், உங்ககிட்ட ஒரு போட்டோ குத்துறேன். ரெண்டு பேரும் அடிக்கடி தாத்தாவை பார்த்து பார்த்து சிரிச்சுங்க அடுங்க.
தாத்தா, சண்டைக்கு டூர் போறேன்னு சொன்னியே.
நான் எப்பமா சண்டை போட்டேன்?
சண்டை இல்ல தாத்தா, சந்தை.
நம்ம விட்டாலும் இதுங்க ஒரு தான் பாரு. சரி சரி கிளம்புங்க போகலாம்.
உப்பு லைட்டாக போட்டுற வேண்டியதான். தான் பாரு இப்போ வாசனை அவன் அவன் எழுந்து ஓடியாட போறான் பாரு. இது கிளறி முடியுதுங்காட்டி வரிசையில் நிற்கிறோம் வந்து.
மாமா அங்க போற மாமா, பாம்பே அத்தை முட்டை கடை, வா மாமா சாப்பிடலாம்.
ஐயோயோ, பஜ்ஜி கடைக்கு போனாலே பத்து பாஞ்சு அடிப்பான். இங்க முட்டை கடை வேறியா, எத்தனை அடிப்பான்னு தெரியல. இன்னைக்கு கடாய் வேற கை விட்டுருவோம் போலுக்குதா. நாமா முட்டை கடையா?
ஆ மல்லிப்பூ கடை கட்டுறதுக்கு நூல் இல்லை பாத்துங்க வந்துட்டானுங்க பாரு. எப்பா பாரு சாப்பிட்றவங்கிட்ட போய் சாப்பிட்டுங்கயான்னு கேட்கறது, டீ குடிக்கிறவங்கிட்ட போய் டீ குடிக்கிறியான்னு கேட்கறது, இதே ஒரு வேலையை வச்சு திரியிறானுங்க.
எங்க மேம் என்ன கேட்டாரு, அப்படி சும்மா ஊன்னு மச்சினுக்கிற எந்த கடைக்கு போனாலும் அந்த கடையை பத்தி தான் பேசுவாங்க. இப்போ முட்டை கடைக்கு வந்தோமா முட்டை கடையா இருந்தா கேட்பாங்க, செருப்பு கடைக்கு வந்தோமா செருப்பு கடையா இருந்தா கேட்பாங்க, தொடப்பு கடைக்கு வந்தோமா தொடப்பு கடையா இருந்தா கேட்பாங்க.
மூப்புல நீயோடா அது மூச்சை பிடிக்க பேசுற?
ஆமா மாம்சே, டப்புனு முட்டை வாங்கி கொடு, வீட்டுக்கு போகணும்.
அட பாவி, இந்த மாமா கோசம் மூச்சை பிடிக்க பேசுவேன்னு பார்த்தா இந்த முட்டிக்காக பேசிக்கிறியாடா.
ஆமா மாம்சே, அதான் என் உயிர்.
பா தெரியாம சொல்லிட்டேன், அதுக்கே மூச்சு புடிச்சுன்னு பேசுறேன். இப்ப நீ யாரைய கூட்டிங்கிற? எத்தனை முட்டை வேணும் உனக்கு?
எத்தனை முட்டையா கேக்குறீங்க? எனக்கு ஒரு ஆறு முட்டை வைங்க, எங்க மாமாக்கு அரை முட்டை வைங்க.
ஏம்மா, அவன் சின்ன பையன் எதுவும் தெரியாத சொல்லிட்டான், அவ்வளோலாம் வைக்காதீங்க.
ஓஹோ, உனக்கு ஆறு அவனுக்கு அரை முட்டை வைக்க சொல்றியா? சரி.
ஏம்மா அப்படிலாம் இல்லை, ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை கொடுமா போதும்.
என்னதே ஒரு ஒரு முட்டையா? சார் கிடைக்கு நமக்குன்னு வருது பாரு. இந்த தம்பிக்கிட்ட கூட நான் உனக்கு வேற கட் பண்ணி தரேன்.
இந்தாடா, நல்லா வாயில வச்சு உள்ள வச்சு சாப்பிடு, மசாலாவோட அப்பதான் டேஸ்டா இருக்கும். ஆ
இந்தாப்பா.
டேய் இருடா வரேன், நானும் சாப்பிடலாம்.
நானும் சாப்பிடலாம் மாம்சே, நான் எப்பயும் முடிச்சினியா?
டேய் அதுக்குள்ள சாப்பிட்டியா?
அத்தா அத்தா முட்டை அத்தா.
தாத்தா அத்தா வாங்கி கொடு.
அத்தையா? அத்தை தான் என்னை விட்டு யாரையோ கூட்டு ஓட்டாலாமா. நான் இப்போ யாரம்மா போய் கூட்டின்னு வர்றது? என்கிட்ட சொல்லாத கொள்ளாத கூட ஓட்டாமா. வேணும்னா ஒன்று பண்ணுறேன், உங்கள் ஆயா கிட்ட சொல்லி இன்னொரு அத்தையை ரெடி பண்ணுறேன்.
தாத்தா பர்மா அத்தை தாத்தா.
எப்படியோ சமாளிக்கலான்னு பார்த்தாக்கா இந்த இடுக்கு மூஞ்சும் இந்த கொடுக்கு மூஞ்சும் நம்மளை சமாளிக்கவே விடாது பொழுதே. என்ன பண்ணுறது? சரி வாங்க வாங்கி தரேன். அம்மா இதுங்க ரெண்டும் கேட்கறத குடு.
இந்தாங்கம்மா.
ஏமா இந்த பசங்க சாப்பிட்றத பார்த்தா எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது, சாப்பிடவே பிடிக்கல. நாங்க வரேன், வாடா போவோம்.
ஏன் என்ன வரேன் துட்டு கொடுக்காம போறீங்க? ஏன் புரியா அவங்கள? ஏன் புரியா? சீக்கிரம் மேல நிக்கிற புரியா அவங்க?
என்னது நான் அவனுங்களை போய் ஓடி போய் பிடிக்கணும்.
வாடா ஓடுவோம்.
ஒருத்தன் காட்டு யானை மாதிரி இருக்கிறான், இன்னொருத்தன் காட்டு யானை குட்டி மாதிரி இருக்கிறான். அவனுங்களை போய் நான் பிடிக்கணுமா?
மாம்சே, நீ காசு கொடுக்காம ஓடி வந்த மாதிரி சந்தை பிரியாணி சூப்பரா இருக்கும்ல, அங்க காசு கொடுக்காம பிரியாணி சாப்பிட்டு வந்துடலாமா?
இதே காசு கொடுக்காத ஓடியாந்துருவியா? கடைசியில என்ன காலி பண்ணாத விட மாட்ட பழுகுது.
மாம்சே, ஒரு பிரியாணிக்கு எதுக்கு ஒப்பாரி வைக்கிறா?
நான் ஒப்பாரி வைக்கிறேன்னா இல்லையோ, எனக்கு நீ ஒப்பாரி நல்லா வைப்படா தெரியுது.
ஏன் அவங்கள பிடிக்குதான் உனக்கு வக்கீல்ல சாப்பிட்றதுக்காச்சும் காசு கொடு.
என்னம்மா கேட்ட? என்னையா கேட்ட? என்னையா கேட்ட?
அட நொன்ன எங்கன்னா பத்து பேர் இருக்கிறாங்க, ஒன்னதான் கேட்டேன்.
ஏம்மா பணம் இருந்தா நான் எப்போ உன் கையில் கொடுத்துருப்பேன். ஆனால் என்கிட்ட பணம் இல்லையம்மா, நான் எங்கே போய் முறையிடுவேன்?
பெரிய சிவாஜி கணேசன் இவரு காசு இல்லைன்றது எப்படிலாம் நடிச்சு சொல்றான் பாரு. திருட்டு வேவை தானே நீ, மரியாதை முட்டையெல்லாம் வித்து கொடுத்துரு எனக்கு.
என்ன பண்ணுறது? நீயும் நீயும் சேர்ந்து முட்டையை அமுக்கு அமுக்குன்னு அமுக்குனீங்க. ஆனால் இன்னைக்கு அந்த பொண்ணு என்னை பிடிச்சி வச்சுக்கின்னு அந்த முட்டையை விற்றா தானே போகணும்னு சொல்லு. நான் என்ன பண்ணுறது?
யோ அதுக்கே குழந்தைங்க கிட்ட கேக்குறான், எனக்கு இந்த முட்டையெல்லாம் வித்து கொடுத்துரு.
இது வரைக்கும் இந்த பேபி எவ்வளோ கஷ்டங்களை பார்த்துருக்குறான். இது ஒரு கஷ்டமா? மூணு முட்டை விற்கிறது எனக்கு ஒரு பெரிய கஷ்டமா? இல்லைம்மா இல்லை.
மனசுல பெரிய சிவாஜி கணேசன் நினைச்சு நாய் வேற குலைச்சிட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஃபுல்லா முட்டை சந்தை அப்படியே ஓடிலான்னு பிளான் எல்லாம் பண்ணாத, இங்கே தான் உட்காந்துருப்பேன். முட்டையை வித்து எடுத்துட்டு வந்து காசு என்கிட்ட கொடுத்துரு. அப்ப நீ எங்களா போ, இந்தா போ.
பார்த்தீங்களாம்மா இந்த பேபியோட நிலைமையை பார்த்தீங்களா? இந்த ரெண்டு பேபியும் நல்லா சொன்னீங்க, ஆனால் இந்த பேபி கஷ்டத்தை அனுபவிக்கிறான். என்ன பண்ணுறது? இந்த கையில் என்னென்னத்தையோ ஏந்துவேன். இன்னைக்கு மூணு முட்டையை ஏந்திக்கிட்டு போகிறேன். வாங்க, என்ன பண்ணுறது?
என்ன பேபி நம்மளுக்கு வட்டி காசு கொடுக்குது, பிச்சை எடுக்கிறானா? என்ன பிச்சை எடுக்கிற? என்னடா முட்டை?
இது அத்தோ முட்டை, ஒரு முட்டையோட விலை முந்நூறு ரூபாய்.
ஆ அப்ப இன்னைக்கு ஸ்பீடு வட்டியில முந்நூறுரூவா கழிச்சுக்கிறேன்னா.
ஐயோ, முட்டை விற்று மொத்த துட்டும் தரேன்னு சொன்னோம். இந்த மூதேவி வந்தால் ஒரு முட்டையை மீங்கிட்டானே.
என்ன பேபி, நாளைக்கு வட்டி காசு இன்னைக்கே முட்டை எடுத்துக்குவா.
எப்பா, இவன் இருந்தா மொத்த காலி பண்ணுறான், வந்துருங்க போலாம்.
பேபி, நாளைக்கு வட்டி வந்துடணும்.
முட்டை முட்டை அத்தோ முட்டை, முட்டை முட்டை அத்தோ முட்டை, முட்டை முட்டை அத்தோ முட்டை.
அத்தோ முட்டை கொட்டை முட்டைன்றாங்க. நீ நல்லா இருப்பாயா? வாங்கி குடியா வாயா.
அம்மா வாங்கி தரேன், வாங்கி தரேன், சாப்பிடலாம் வா.
ஏம்மா, நீங்கெல்லாம் எல்லாரும் விவசாயிங்களா?
எப்படிப்பா கண்டுபிடிச்ச நீ?
நான் ஏதோ விவசாயிங்களான்னு சொல்லிட்டு சும்மா குருடா விட்டேன். அவன் பாரு எப்படி சிக்கிட்டான் நம்மக்கிட்ட. எப்பா, எனக்கு விவசாயிங்கெல்லாம் பார்த்தா அப்பத்துக்கு அப்பயே தெரியும். நான் ஏன்னா அந்த மாதிரி ஆளு.
ஏம்பா, ஒரு முட்டை எவ்வளோ?
பாட்டி, உன்னால ஒரு முட்டைலாம் வாங்க முடியாது, அரை முட்டை தான் வாங்க முடியுமே.
அரை முட்டையா குறை முட்டையா எவ்வளோ இருந்தாலும் நான் வாங்கிக்கிறேன்டி.
பல்லு இல்லாத ஆயாக்கெல்லாம் நாங்க முட்டை தரது இல்லை.
அப்போ யாருக்கு நீ தருவீங்க?
அண்டமாக்கு தரமாட்டேன் எனக்கு.
நேத்து பிறந்த குழந்தை மாதிரியே நடிக்கிறேன் தாத்தா.
அவன் என்னத்தான் நடிக்கிறது, நம்மளை விட நடிக்க தெரியுமா? இப்போ நான் நடிக்கிறேன் பாரு. நச்ச முடி தாடி வச்சவங்களுக்கெல்லாம் முட்டை தர்றது கிடையாது. நாங்கள்
முட்டை கொடுக்க முடியுமா முடியாதா? ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கதை சொல்லி நிற்கிறா.
நான் கதை ஆசிரியர் கங்கை அமரன். உங்களுக்கு ஆளுக்கு ஒரு கதை சொல்லிக்கிறேன், நடிக்கிறீங்களா?
சினிமா சம்மந்தப்பட்டவரோ சினிமாக்காரங்க பத்தி கதை கதையா சொல்றாரு நம்ம கிட்ட.
சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் இப்போ நம்மளுக்கு மெருகேறி போச்சு. அதனால நம்ம என்ன ரேட்டு சொல்றோமோ அதான் ரேட்டு.
முட்டையில அப்படி என்னையா இருக்குது? எவ்வளோதான் அந்த முட்டை?
இது சாதாரண முட்டை இல்லை, மும்பையிலேருந்து டைரக்டாக எங்களுக்கு வந்த முட்டை. இதை சாப்பிட்டாக்கா எனர்ஜி அதிகமாக இருக்கும். கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரியும், மூக்கில் காற்று வராதவங்களுக்கு மூக்கில் காற்று வரும், சிரிக்காதவங்களுக்கு சிரிப்பு வரும்.
சரியா, எவ்வளோ நல்லா குடியா நீ?
நீ பொய் சொல்றதுக்கே பிறந்தியா? பொய் சொல்றதெல்லாம் நம்புறாங்க. உருட்டு உருட்டு.
உங்களுக்கு முட்டை தானே வேணும்? இந்த பாரு, ஒரு முட்டையோட விலை எட்நூறுரூபா. ஆனால் உங்களுக்காக ஆறுநூறு ரூபாய்க்கு தரேன், வாங்கிக்கிறீங்களா?
ஆறுநூறு ரூபாயா? இந்த முட்டையை பத்தி மகத்துவம்னா சொல்ற, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு கூட ஏன் பாதா?
சின்ன வெங்காயம் குண்டு வெங்காயம் எப்படி நம்ம வழிக்கு வர வச்சோம் பாத்தியா?
சூப்பர் தாத்தா.
இந்தாப்பா ஐநூறு ரூபாய் முட்டையை கொடுப்பா.
முட்டை சூப்பரா இருக்குதாயா?
சூப்பராக இருக்குதான். எனக்கு இருக்கணுங்களா இருப்பானே பழுகுது. நம்ம எஸ்கேப் ஆயிடலாம்னா. சரிப்பா, நல்லது, வரோண்ணா, நாங்கள் வரோம்.
முட்டை சூப்பரா இருக்குது, நாளைக்கு வந்தா எத்துனாங்க.
தாத்தா, அந்த காசை எடுத்துட்டு போய் முட்டைக்கார பொம்பளைக்கு கொடுக்க போறியா?
ஆ, நான் அப்படியே குத்துருவேன். அதுக்கு தெரிஞ்சது ஒரு ரூட்டு, இந்த தாத்தாவுக்கு தெரிஞ்சது பல ரூட்டு. கிளம்புங்க இப்படியா.